தூத்துக்குடி மாவட்டத்தில் கோடை மழையின் எதிரொலியாக உப்பு உற்பத்தி முற்றிலும் பாதிக்கப்பட்டிருப்பதால் அதன் விலை ஒரு டன் ஐந்தாயிரம் ரூபாய் வரை உயர்ந்திருக்கிறது. இந்தியாவில் குஜராத்திற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடியில் அதிக அளவு உப்பு உற்பத்தி நடைபெறுகிறது. நாற்பதாயிரம் ஏக்கர் உப்பளங்களில் ஆண்டுக்கு சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு பெய்த பலத்த மழையால் நடப்பாண்டு இரண்டு மாதங்கள் தாமதமாக மார்ச்சிலேயே உப்பு உற்பத்தி தொடங்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்தால் உப்பு உற்பத்தி அமோகமாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த பத்து நாட்களாக கோடை மழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் உற்பத்தி பாதிக்கப்பட்டு உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்து தவிக்கின்றனர்.
இப்போ கோடை கால வெயில் அடிக்கிற இடத்துல இந்த மாதிரி மழை வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சு மழை வந்து. இதனால தூத்துக்குடியில வந்து உப்பு தொழில் தான் ஃபேமஸ். இதை நம்பி கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் தொழிலாளர் இருக்காங்க. எங்களுக்கு வந்து நித்த கூலி, அதாவது வேலைக்கு வந்தாலும் சம்பளம், வேலைக்கு வரலாம் சம்பளம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூலி. இப்போ வந்து இதுக்கு இந்த இந்த மழை வந்து ஓனர்மாருக்கும் கஷ்டம், உப்பு எங்க தொழிலாளிக்கு ரொம்ப கஷ்டம். உப்பு ரேட் இருக்கு, ஆனா உப்பு உப்பு உற்பத்தியே கிடையாது.
உப்பளங்களில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்றவே இரண்டு வாரங்கள் ஆகும் என தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தரமான உப்பு ஒரு டன் ஐந்தாயிரம் ரூபாய் வரையும், தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் உப்பு ஒரு டன் மூன்றாயிரம் ரூபாய் வரையும் விலை உயர்ந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.